உங்கள் எல்லாத்துக்கும் கால்
பொங்க பேசினர்.
அரசியல் பண்ண விரும்பல. மீண்டும் மீண்டும் சொல்றேன், நல்ல ஒழுக்கத்தை கத்துக் கொடுக்குறாங்க. தொடக்கூடாது. நல்ல ஒழுக்கத்தை கத்துக் கொடுக்குற இடத்துல உங்களுக்கு அவமரியாதை அசிங்கப்படுத்திட்டாங்க. கட்சிக்காரனா நான் பேசல, உங்களை அசிங்கப்படுத்துற அரசியல் சேர்த்து நான் மீண்டும் மன்னிப்பு.
பள்ளி கூடத்தில் வந்து திமுகவினர் அரசியல் பேசியதற்காக பா.ம.க. எம்.எல்.ஏ. மாணவர்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுள்ளார். சேலம் மேற்கு தொகுதிக்கு உட்பட்ட பாகல்பட்டி அரசு மேல்நிலைப்பள்ளியில் மாணவ, மாணவிகளுக்கு இலவச சைக்கிள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு அந்த தொகுதியின் எம்.எல்.ஏ.வான அருளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் அவரும் சொன்னபடியே நிகழ்ச்சியில் பங்கேற்று இருந்தார். மாணவர்கள் மத்தியில் உரையாற்றி முடித்து பெருமையோடு எம்.எல்.ஏ. சைக்கிள் கொடுக்க ஆரம்பிக்கும் போதே அந்த பகுதியை சேர்ந்த திமுகவினர் சிலர் பா.ம.க. எம்.எல்.ஏ. சைக்கிள் கொடுப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வாக்குவாதம் செய்ததாக கூறப்படுகிறது. மாணவர்கள் மத்தியிலேயே இரு தரப்பினரும் வாக்குவாதம் நடைபெற்ற நிலையில் பேசிக் கொண்டிருந்த போதே எம்.எல்.ஏ. அருள் திடீரென மாணவ, மாணவிகள் முன்பாக கீழே விழுந்து மன்னிப்பு கேட்க முயன்றார். இதனை பார்த்து பதறிப்போன அவரது ஆதரவாளர்கள் வேண்டாம் வேண்டாம் என தடுத்து பார்த்தனர். ஆனாலும் ஆக்ரோஷமாக இருந்த எம்.எல்.ஏ. அருள் மாணவர்கள் மத்தியில் கீழே விழுந்து மன்னிப்பு கேட்டார். இதனால் கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. திமுகவினர் சிலர் இந்நிகழ்ச்சியை அரசியலாக்க பார்க்கின்றனர் என்று எம்.எல்.ஏ. கூறினார். இதனைப் போன்றே சேலம் அருகே டாஸ்மாக் கடைகளை மூடக்கோரி கடை ஊழியர்கள் காலில் விழுந்து கெஞ்சிய பா.ம.க. எம்.எல்.ஏ. அருள் புகைப்படம் சமூக வலைதளங்களில் பரவியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. பொதுவாகவே திமுகவினர் ஆட்சியிருக்கும் அதிகாரத்திமிரில் இதுபோன்ற அராஜக செயலில் ஈடுபட்டு வருவதாக பலரும் கூறி வருகின்றனர்.